Back to my channel. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா ration shop. So ration shop salesman பேக்கருக்கான job notification அப்படின்றது 9ஆம் தேதி அன்றைக்கி வெளியிடுறாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி அந்த சர்க்குலர்லையும் அஃபிஷியலாக வந்து 9ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன், அதற்கு முன்னதாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன விவரங்கள் அப்படின்ற டேட்டா வந்து கொடுக்குறோன்ற இன்ஃபர்மேஷனும் சர்க்குலராக வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. செய்தித்தாளில் கூட வந்து நேற்று முந்தாள் நாளாக வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாகவே நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட போகிறாங்கன்ற இன்ஃபர்மேஷன்லாம் ஷார்ட் நோட்டீஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து நமக்கு இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அடுத்த கட்ட அப்டேட். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணி எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான ரிசர்வேஷன்ஸில் இருக்குது, ஸோ ஃபுல்லாகவே வந்து சேல்ஸ்மேன் பேக்கருக்கான வேகன்சிஸ்க்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன மாதிரியான ப்ராசஸில் வந்து செலெக்ஷன் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இன்றைக்கி வந்து இந்த கமிட்டி மெம்பர்ஸ்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இன்றைக்கி அஃபிஷியலாக இந்தந்த மாவட்டத்தில் இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றத இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாளை தினம் மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணி டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 9/10 அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஃபைனலாக 7/11 லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 7/11 அன்றைக்கே வந்து உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனுடைய க்ளோசிங் டேட்டு. அதுக்கப்புறம் 8/11லேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் வேணும் அப்படின்னா வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இன்டர்வியூ மிச்ச விவரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நவம்பர் மந்தில் டிசம்பரில் வந்து ஃபுல்லாகவே பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ப்ராசஸ்க்கான ஃபுல் வியூ. அதே மாதிரி மாவட்டத்தில் உள்ள காலிடங்கள், ஸோ ஒரு காலிடம் கூட வந்து பேலன்ஸ் இல்லாமல் ஃபுல்ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து நிறைய பல்கான வேகன்சிஸ் அப்படின்றது வந்து இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் அஃபிஷியலாக நமக்கு நாளை நாளை மறுநாள் வந்து கிடைக்கும், மாவட்டத்தில் இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன விவரங்கள்ன்றது. ஸோ இந்த முறையும் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, ஸோ போன வருஷத்தில் என்ன மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்தது, ஒரு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வேறு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணலாமா, என்ன விவரங்கள்ன்றதெல்லாம் ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் வச்சு நம்ம ஒரு அனலைசிஸ் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம இப்போ அந்த போன வருஷம் அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்கன்றதையும் இன்ஃபர்மேஷனாக கொடுக்கலாம். ஸோ அந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அந்த ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத ஒன் செகண்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் வெளியிடப்பட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து கூடுதல் பதிவாளர்கள் மூலியமாக வந்து வெளியிடப்பட்ட நோட்டிஃபிகேஷன். அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான் வந்து ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. போன முறை சேல்ஸ்மேன் வந்து 48 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பேக்கர் வந்து 296. ஸோ பொதுவாகவே இந்த பேக்கருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பல்கான வேகன்சிஸாக இருந்தது சென்னையில் மட்டும்தான். மிச்ச மாவட்டங்கள்லாம் கம்மியான வேகன்சிஸ் தான் வந்து ஃபில்அப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முறையும் இதே மாதிரியான பேக்கருக்கான வேகன்சிஸ் நிறையவே இருக்கும். சேல்ஸ்மேன் மேபி வந்து கம்மியாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே நமக்கு அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டதுக்கப்புறம் தான் தெரியும். போன முறை சென்னை மாவட்டத்தில் மட்டும் 344 வேகன்சிஸ் அப்படின்றது வந்து ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷன், கம்யூனல் வைஸான ரிசர்வேஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி தமிழ் வழி சான்றிதழ் இருந்தது அப்படின்னா முன்னுரிமை வந்து தராங்க. நியமனத்தின் போது தகுதி வாய்ந்த பெண் விண்ணப்பதாரர்கள் வந்து இல்லை அப்படின்னா ஆண்களுக்கான இடஒதுக்கீடாக வந்து ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா ஜாப் நோட்டிஃபிகேஷனுமே கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தான்.
தெரிவு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்படும் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு சங்கத்தின் துணை விதிகளுக்கு உட்பட்டு பணியாற்ற வேண்டும். ஸோ ஒரு ஒரு சொசைட்டிஸ்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த துணை விதின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதனுடைய உட்பட்டு தான் நீங்கள் வந்து பணியாற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தெரிவு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களின் தெரிவு முற்றிலும் தற்காலிகமானது. ஸோ இது வந்து 1 இயர் அந்த ப்ரொஹிபிஷன் பீரியட் முடிகிற வரைக்கும் வந்து டெம்பரரியான போஸ்டிங்ஸாக தான் இருக்கும். ஸோ எல்லா ஜாபுக்குமே இது பொருந்தும். இது பார்த்திங்க அப்படின்னா அடுத்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. மேற்படி பணியிடங்களுக்கான தேர்வு குறித்து ஏதேனும் முறையீடு செய்வதாயின் இத்தேர்வு முடிவு வெளியிடப்பட்ட 90 நாட்களுக்குள் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் உரிய காரணங்களுடன் மேல்முறையீடு செய்யப்பட வேண்டும். அதாவது இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது, இல்லை இந்த நான் வந்து நல்லா பண்ணியிருந்தேன் எனக்கு வந்து கிடைக்கலன்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இது சம்மந்தமாக வந்து ரிசல்ட்ஸ் வெளியிட்ட 90 நாட்களுக்குள்ளார வந்து அப்பீல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உடல் தகுதி சான்றிதழ் பொறுத்தளவுக்கு தெரிவு செய்யப்படும் மாற்றுத்திறனாளிகள் தங்களது குறைபாடு தங்கள் தெரிவு செய்யப்படும் பதவிகளுக்குரிய பொறுப்புகளை முழு திறனுடன் நிறைவேற்றுவதற்கான தடையாக இருக்காது என்பதற்கான சான்றிதழை மருத்துவ குழுவிடம் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் மாதிரி இது ஒரு CERTIFICATE வந்து நீங்கள் வாங்கி தரணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது வயது வரம்பு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 வயதை பூர்த்தி அடைந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 18 வயது நிரம்பி யார் வேணாலும் இந்த ரேஷன் கடைக்கு சேல்ஸ்மேனுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஆதி திராவிடர், பழங்குடியினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்றது வந்து கிடையாது. ஸோ எந்த ஏஜில் வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஓசி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா 32 வயசுக்குள்ளார வந்து இருக்கணும். அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. ஸோ ஓசி வகுப்பினை சார்ந்த இராணுவத்தினர் பார்த்திங்கன்னா 50 வயது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதர வகுப்பினை சார்ந்த ஓசிஜி சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் 42 வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி பொறுத்தளவுக்கு சேல்ஸ்மேனுக்கு +2 தேர்ச்சி பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இல்லை அதுக்கு இணையான கல்வி தகுதின்னு பார்க்கும்போது டிப்ளமோ, அதாவது இந்த 12th லெவலில் உள்ள டிப்ளமோ பண்ணியிருந்தீங்க, 10th முடிச்சுட்டு டிப்ளமோ பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கட்டுனர் வந்து பள்ளி இறுதி வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ வந்து பள்ளி இறுதி வகுப்புனா 10ஆம் வகுப்பு. ஸோ பேக்கருக்கு வந்து 10th qualification சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th 10th அப்படின்றத பேஸ் பண்ணி தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து தமிழ் மொழித்திறன் பொறுத்தளவு விண்ணப்பதாரர் இந்த அறிவிப்பு வெளியிடும் நாளன்று தமிழ் மொழியில் எழுத படிக்க போதுமான திறன் பெற்றவராக இருக்க வேண்டும். தமிழ் மொழி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லாங்குவேஜ் வந்து படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இதற்கான ப்ரிஃபரன்ஸ் பார்த்திங்கன்னா தமிழ் வழி சான்றிதழுக்கு ஒரு முன்னுரிமை வந்து தராங்க. ஸோ இதுதான் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன். ஸோ அஃபிஷியலாக இந்த வருஷத்துக்கு என்ன மாதிரியான நோட்டிஃபிகேஷன் வருது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இது வந்து அப்ளிகேஷன் தேவையான டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 50 கேபிக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரனுடைய கையெழுத்து 50 கேபிக்கு இருக்கணும். விண்ணப்பதாரனுடைய ஜாதி சான்றிதழ் 200 கேபி, நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் 200 கேபி, குடும்ப அட்டை 200 கேபி, SBI collector. So இது வந்து 150 ரூபா அப்படின்ற மாதிரி சார்ஜ் வந்து ஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சார்ஜ் என்ன விண்ணப்ப கட்டணம் வந்து 150 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த ஃபீஸ் அப்படின்றது வந்து இருக்குது. இதில் யார் யார் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவையும் சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் ஆகியோருக்கு இக்கட்டணம் செலுத்துவது விலக்களிக்கப்படுகிறது.
ஸோ எஸ்சி எஸ்டி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சன் அவங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ விதவைகளுக்கும் விடோ கேட்டகரியில் உள்ளவங்களுக்கும் வந்து கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் செலுத்த வந்து விலக்களிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சமூக நலத்துறை அலுவலரிடமிருந்து இந்த சான்றிதழ் வந்து இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு சொந்த மாவட்டத்தில் தான் நடக்கும், அதுக்கு எந்தவித பயணப்படியும் தரமாட்டோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான இதில் வந்து எடுக்கிறாங்கன்னா 50% மதிப்பெண்கள் நீங்கள் 12ஆம் வகுப்பில் வந்து எடுத்துருக்கணும். அதேமாதிரி 10ஆம் வகுப்புக்கும் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கோவிட் சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கு வந்து உங்களுக்கான இதுவும் வந்து டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் எப்படி வருதுன்றதை நம்ம பார்த்துட்டு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். போன இயரில் இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரேஷன் ஷாப் சம்மந்தமான அடுத்த கட்ட அப்டேட் வந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மாவட்ட வாரியாக தனித்தனியான வீடியோவை வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.